Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று A R T S P தாலுக்குக்கான எழுத்து தேர்வுக்கான வகுப்புகள் வந்து அட்மிஷன் தொடங்கி போயிட்டு இருக்கு எங்க அகாடமில. சோ புதிய வகுப்புகள் என்று துவங்கவிருக்கிறது என்று பார்த்தால் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நோட்டிபிகேஷன் வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அதிகப்படியா. சோ எங்களுடைய கணிப்பு சரியா இருந்தா மார்ச் மாதம் முதல் வாரத்தில் நோட்டிபிகேஷன் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது இந்த மாத இறுதியிலேயே கூட வெளியாகலாம். ஆனால் மெஜாரிட்டி சான்ஸ் வந்து மார்ச் மாதம் முதல் வாரத்துக்கு இருக்கு. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்கு. கார்கி காக்கி டெஸ்ட் பேட்ச் வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. சோ கார்கி நான் பேர் வச்சதுக்கான ரீசனே சொல்லியிருந்தேன், அது வந்து உங்களுக்கு காவல் அதிகாரியை குறிக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைன்றதுனால தான் கார்கின்னு கொடுத்திருந்தோம். சோ ஐம்பது தேர்வுகள் நடைபெறக்கூடிய இந்த தேர்வு வெற்றிகரமா நகர்ந்து போய் கிட்டத்தட்ட ஏழு தேர்வுகள் முடிவடைந்துள்ளன. சோ இதற்கான அட்மிஷன்ஸும் நான் போயிட்டு தான் இருக்கு. இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். சோ இந்த டெஸ்ட்லயும் ஜாயின் பண்ணணும், டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி பயனடையணும்னாலும் நீங்க டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி பயனடையலாம். ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் போயிட்டு இருக்கு. சோ நீங்க ஒரு டெஸ்ட் எழுதி முடிக்கும் போது அந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி உனக்கு ஒரு தாக்கம் இருக்கும். ஆறாவது படிச்சு முடிச்சிருக்கீங்கன்னா ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி ஒரு தாக்கம் இருக்கும். அதற்காக தான் அந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. அட்மிஷன்ஸும் போயிட்டு இருக்கு வேலூர் மற்றும் திருச்சியில. சோ வேலூர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா seven two double zero four double zero three nine five என்ற நம்பருக்கும், திருச்சியில நீங்க அட்மிஷன் போடணும்னு விருப்பப்பட்டா eight triple one zero seven zero seven zero eight என்ற நம்பருக்கும் கால் பண்ணி நீங்க அதற்கான டீடைல்ஸை கேட்டுக்கலாம். Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, already number seriesல part one video வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்ட் டூ வீடியோ. ஸோ இந்த ரெண்டு வீடியோலயே நம்பர் சீரிஸ்க்கான எல்லா கொஸ்டினுடைய லாஜிக்ஸுமே நீ கத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாரிஃபைட் ஆயிட்டு இருப்ப, ஆக்சுவலா நல்லா தெளிவாயிட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டெஸ்ட் எழுதுறனா கூட நீ குழம்பி கொஞ்சம் தெளிவா அப்பதாம்மா கரெக்டா இருக்கும் நம்மளை பொறுத்த வரையும். ஸோ இன்னைக்கு இதுல நம்ம வந்து இருபது கொஸ்டின் பார்க்க போறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து லாஜிக்ஸ் எல்லாமே கத்துக்கிட்டு, அதாவது பேசிக்ஸ் என்னென்னன்றது எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு லாஜிக்ஸ் கத்துட்டு ஒரு பத்து கேள்வி பார்த்திருப்போம். இன்னைக்கு இதுல ஒரு இருபது கேள்வி, ஆக மொத்தம் முப்பது கேள்வி முடிஞ்சிடும். ஸோ இந்த முப்பது கேள்வி பார்க்கறது மூலமா நம்பர் சீரிஸ்ல ஒரு அப்ரோச் பண்ற ஒரு ஐடியாவாவது உனக்கு கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ டேட்டா காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னுடைய கட் ஆஃப் வீடியோ நான் போடும்போது சொல்லியிருந்தீங்க. ஓ நீ கட் ஆஃபே சொல்லலை, டேட்டா தான் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அத்தனை பேருமே எங்களுடைய பிசி அல்டிமேட் சீரியஸ்லாம் பார்த்திருப்பீங்க. அப்பெல்லாம் டேட்டா காலி ஆகலையா, நான் கட் ஆஃப் வீடியோல பேசின அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல தான் உனக்கு டேட்டா காலி ஆகுமான்றதே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதாவது உங்களுக்கு தேவைப்பட்ட கருத்துக்களை சொல்லும் பொழுது யூஸ் பண்ணிக்கிறீங்க, யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா டிஷ்யூ பேப்பரா தான் மதிச்சு தூக்கி தூர போட்டுடுறீங்க அப்படின்னும் பொழுது ஆஹ் இதே ஒரு பொறுப்பை வந்து உனக்கு உனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறமும் காமிச்சிடாத. ஏன்னா அங்கெல்லாம் எல்லாருமே பொறுமையெல்லாம் இருக்க மாட்டாங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ உனக்கு தேவைன்னும் பொழுது எவ்வளவு நேரம்னா பார்ப்ப வீடியோ, நாங்கள் ஐம்பத்தி நாலு நிமிஷம் ஒரு மணி நேரம் போட்டா கூட பார்ப்பேன். ஆனால் நான் அந்த அன்னைக்கு வந்து கட் ஆஃப் பத்தி கேட்கவே கூடாதுன்னு தான் அந்த வீடியோ போட்டேன். இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசுனீங்க. நிறைய பேர் அதுக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்து அவனுங்க அப்படிதான் சார் பேசுவானுங்க, விட்டு நீங்க வேலையை பாருங்க, நீங்க எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ விஷயத்த சொல்றீங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதாவது வந்து ஒரு சில பேர் அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் பத்திலாம் சொல்லியிருந்தேன். குத்தமுள்ள நெஞ்சு குறுக்கு இருக்கும், வாங்கி கொடுத்தவனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் யாருக்கு அதுன்னுட்டு. அவங்கெல்லாம் வந்து இப்ப அவனுக்கெல்லாம் குத்த ஆரம்பிச்சிச்சுல, அவன்லாம் அத்தனை பேர் வாழ்க்கையை பாழாக்கி இருக்கான்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கைஸ், நம்ம வந்து அந்த நீங்க என்ன வேணா சொல்லுங்க, எண் வரிசை பத்தி நான் இப்ப இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு டேட்டா அப்படி சப்போஸ் காலி ஆகுது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாருங்க, இல்லைன்னா வீடியோ கூட பார்க்காம இருந்துருங்க. ஸோ இது வந்து பயனடைவர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசுறவங்களுக்கான வீடியோ கிடையாது. ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்ட் டூ ஓட வீடியோக்கு போயிடலாம். இந்த பார்ட் டூ வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் தான். நான் ஆல்ரெடி இதுக்கான லாஜிக்ஸ் எல்லாமே என்னுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே சொல்லிட்டேன். ஸோ அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்க்கும்போது தான் இதெல்லாம் ஏன் நான் அதெல்லாம் சொல்றேன்றதே உனக்கு புரியும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஆல்ரெடி உனக்கு மென்ஷன் பண்ணியிருந்தது டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ். அதாவது உனக்கு எந்த லாஜிக் அங்க யூஸ் பண்ணிருக்காங்கன்னே தெரியாத போது தயவு செஞ்சு அந்த நம்பர்களுக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடி. வித்தியாசத்தை கண்டுபிடிக்கும் போது உனக்கு ஓரளவுக்கு ஐடியாஸ் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். ஒரு நம்பர் அசெண்டிங் ஆர்டர்ல போயிருந்தா என்ன, டிசெண்டிங் ஆர்டர்ல வந்திருந்தா என்ன, எல்லாத்துக்குமே உனக்கு லாஜிக் கண்டுபிடிக்க நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டை மிஸ் பண்ணவங்க தயவு செஞ்சு போய் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டு வந்துரு. அப்பதான் செகண்ட் பார்ட் வந்து உனக்கு எளிமையா புரிய ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ இதுவே போதும் உங்க மார்க்குக்கு நான் உறுதி அப்படின்னு சொல்லிட்டே ஆரம்பிக்கிறேன். So first question first question வந்து பார்க்கும் பொழுது நீ வித்தியாசத்தை கண்டுபிடிப்போ எதை கண்டுபிடிப்போ, ஒரு கொஸ்டின் பார்க்கும் போதே வந்து ஒரு சில பேருக்கு ஐடியாஸ் வரும். ஏன்னா நம்மளாம் வேக வேகமா காசு எல்லாம் எண்ணி பழக்கப்பட்டவங்கமா, அந்தந்த கடைக்கு நம்மள அனுப்பும் போது நம்மளை நம்பி தான் காசை கொடுத்து அனுப்புறாங்க. டக்குன்னு பார்க்கும்போது இந்த கொஸ்டினை பார்க்கும்போதே உனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு இருக்கும். நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கும். அப்ப அங்க வர வேண்டிய நம்பர் என்னன்றது நீ எளிமையாவே சொல்லியிருப்பேன். ஸோ நாலு எட்டா இருக்குன்னா என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டால மல்டிப்ளை பண்ணிருக்காங்க. ஸோ எட்டு வந்து திருப்பி பதினாறு ஆயிருக்குன்னா அகைன் என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டால பெருக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சீரியஸ் ஏறு வரிசையில, அதாவது ஒரு வரிசை ஏறு வரிசையில போச்சுன்னா அங்க பெருக்கலோ கூட்டலோ பயன்பட்டிருக்கும். அதே ஒரு வரிசை இறங்கு வரிசையில போச்சுன்னா அங்க வகுத்தலோ கழித்தலோ பயன்பட்டிருக்கும் நான் சொல்லியிருந்தேன் பார்ட் ஒன் வீடியோலயே. ஸோ அதே மாதிரிதான் இங்க ஏறு வரிசை அசெண்டிங் ஆர்டர்ல போகுது. அப்ப அது கண்டிப்பா மல்டிபிளிகேஷனோ இல்லைன்னா அடிஷனோ சப் பண்ணிருப்பாங்க. இப்ப மல்டிபிளிகேஷன் தெல்ல தெளிவா தெரியுது. திருப்பி பதினாறு முப்பத்தி ரெண்டாவதுன்னா ரெண்டால பெருக்கிருக்காங்க. அப்ப முப்பத்தி ரெண்டு என்ன ஆயிருக்கும் இந்த நேரத்துல நீ கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் போட்டுட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஆன்சர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு. இதுலயும் உனக்கு ஒரு நாலு ஒர்க் அவுட் ப்ராப்ளம் இந்த இருபது கேள்வியிலையும் நான் தரப்போறேன். அதுக்கான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களுக்கா யோசிக்கிறதுக்கு தானே நானும் இருக்கேன், உங்களை யோசிக்க வைக்கிறதுக்கு தானே, யோசிச்சு போடுங்க. ஸோ இப்போ இதனுடைய ஆன்சர் என்ன, சிக்ஸ்டி ஃபோர் முடிஞ்சிருச்சு. என்ன four eight sixteen thirty டூனா சிக்ஸ்டி ஃபோர் வந்துருச்சு. ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின்ல சின்ன நம்பர்ல ஆரம்பிச்சு பெரிய நம்பர் போகுது. எடுத்த உடனே தான் நிறைய வித்தியாசம், அதற்கு அடுத்தது கம்மி கம்மியா தான் போகுது. சோ இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசத்தை பார்த்த உடனே சொல்லிடுங்க, வெறும் ஒன்பது தான் வித்தியாசமே. எண்பத்தி ஒன்பதுக்கும் எண்பத்தி ஒண்ணுக்கும் தொண்ணூறுக்கும் ஒன்பது தான் வித்தியாசம். இதோட வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இங்க வா வித்தியாசத்துக்கு. நாற்பதுல நாலு போச்சுன்னா முப்பத்தி ஆறு. எனக்கு இந்த முப்பத்தி ஆறை பார்க்கும் போது ஆறு ஸ்கொயர் மாதிரி தெரியுது, ஒன்பதை பார்க்கும்போது மூணு ஸ்கொயர் மாதிரி தெரியுது. ஆறு ஸ்கொயர் மூணு ஸ்கொயர். அப்ப இதோட வித்தியாசம் இங்க அஞ்சு ஸ்கொயர் வந்திருக்கலாம், இங்க நாலு ஸ்கொயர் வந்திருக்கலாம். கழிச்சு பாத்துருவோமே, நாற்பதுல இருந்து அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சுல நாற்பது போச்சுன்னா இருபத்தஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் தான். எண்பத்தி ஒண்ணுல பதினொன்னுல அஞ்சு போச்சுன்னா ஆறு, ஏழு இருக்கும், ஏழுல ஆறு போச்சுன்னா ஒண்ணு. ஓகேவா? பதினாறு. அப்ப முப்பத்தாறு, இருபத்தஞ்சு, பதினாறு, ஒன்பது. பார்த்தாலே தெரியுது எல்லாமே ஸ்கொயர். அப்ப அடுத்த வித்தியாசமும் கண்டிப்பா ஸ்கொயரா இருக்கணும், அது டூ ஸ்கொயரா தான் இருக்கணும், நாலு. ஓகேவா? டூ ஸ்கொயர் என்ன? நாலு. அப்போ தொண்ணூறோட நாலு கூட்டணுமா கழிக்கணுமா? நான் சீரியஸ் பாருமா, சீரியஸ் ஏறு வரிசையில போயிட்டு இருக்கு. அப்ப அடுத்தது கூட்டி தான் போடணும். அப்ப தொண்ணூறையும் நாலையும் கூட்டினா இங்க விட என்ன? தொண்ணூத்தி நாலு. அப்போ இந்த ரெண்டாவது கேள்வியுடைய பதில் என்னவா இருக்கும்? தொண்ணூத்தி நாலு. சோ இந்த ரெண்டு கொஸ்டினுடைய லாஜிக் புரியுதா? முதல் கொஸ்டின் ரெண்டால பெருக்கிட்டே வந்தாங்க, ரெண்டாவது கொஸ்டின் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டே வந்தேன். வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அந்த நம்பர் கிடைச்சிடுச்சு. Okay, third one third one பார், நம்பர் பெருசா இருக்கு அப்படின்னு உடனே ஐயோ பெரிய நம்பரா, நமக்கு ஆன்சர் டஃபா இருக்குமா லாஜிக் அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. ஸோ நம்பர் பெருசா இருந்தா உள்ள சப்பையா இருக்குன்னு அர்த்தம். எப்பவுமே ஒரு பிரச்சனையை கிட்ட வச்சு பார்க்கும்போது அது பெருசா தெரியும். ஒரு சின்ன கல்லை, ஆல்ரெடி ஒரு படத்துல நாகேஷ் சார் சொல்லியிருப்பாரு, ஒரு சின்ன கல்லை கண்ணு கிட்ட வச்சு பார்க்கும்போது அது பெருசா தான் தெரியும். அதே அந்த சின்ன கல்லை தூரமா வச்சு பாரு, அது ஒரு பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி தெரியும். அது மாதிரி ஒரு பெரிய நம்பரை நீ உட்கார்ந்து பார்த்து பயந்துட்டனாலே உன்னை அவன் ஜர்க்கு விட்டான். அதான் கொஸ்டின் பேப்பர்ல என்ன பண்ணிட்டான், அவ்வளவுதான் பதட்டப்பட வச்சுட்டான், இன்னியுமே அவனால ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருட்டான். அப்ப பதட்டம்லாம் படக்கூடாது. பெரிய நம்பர்னாலே லாஜிக் உள்ள சப்பையா தான் இருக்கும். ஸோ இப்போ பாருங்களேன், எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ முப்பத்தி ஒன்னு நாற்பத்தி ஒன்னு பிளஸ் ஒன்னு, அப்ப எவ்வளவு வித்தியாசம்னா பதினொன்னு கூட்டி இருக்காங்க. எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு போனோம்னா எவ்வளவு கூட்டி இருக்காங்க? பதினொன்னு கூட்டி இருக்காங்க. அப்ப அடுத்த நம்பருக்கு வித்தியாசத்தை கண்டுபிடிப்போம். ரெண்டு மூணு ஆயிருக்கா, அப்ப அங்கேயும் ஒன்னு ஆட் ஆயிருக்கு. எட்நூத்தி நா எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு ஆயிருக்கு, அப்ப ஒன்னு ஆட் ஆயிருக்கு. அப்ப இங்கேயும் என்ன பண்ணிருக்காங்க? பதினொன்னு கூட்டியிருக்காங்க. அப்ப எட்நூத்தி முப்பத்தி ஒன்னோட பதினொன்னு கூட்டினா எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு, எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டோட பதினொன்னு கூட்டினா எட்நூத்தி ஐம்பத்தி மூணு, எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னோட பதினொன்னு கூட்டினா எட்நூத்தி அறுபத்தி நாலு, திருப்பி அப்ப பதினொன்னு கூட்டினா எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. அப்ப எல்லாமே பதினொன்னு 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 கூட்டிட்டு வந்திருக்காங்க. சோ எட்நூத்தி எழுபத்தி அஞ்சோடையும் பதினொன்னு கூட்டினா என்ன வந்துரும்? ஆட்டோமேட்டிக்கா எட்நூத்தி எண்பத்தி ஆறு. சோ எண்பத்தி ஏழுன்றது எண்பத்தி எட்டு ஆயிடும், அஞ்சுன்றது ஆறாயிடும், பதினொன்னு எட்நூத்தி எண்பத்தி ஆறு. அப்ப மூணாவது கொஸ்டினோட விடை எட்நூத்தி எண்பத்தி ஆறு. சோ நாலாவது கேள்வி பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்திருக்காங்க. சோ நம்பர்ல சென்டர்ல கொஸ்டின் மார்க் வச்சாங்க. சோ சென்டர்ல கொஸ்டின் மார்க் வச்சாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு பெரிய ஆப்பியம் தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்களேன், ஏழுன்ற இந்த சின்ன நம்பர்ல ஆரம்பிச்சு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி அஞ்சுன்ற இந்த பெரிய நம்பர்ல போய் முடியுது. அப்ப சின்னதுல ஆரம்பிச்சு டக்குன்னு பெருசாயிருக்கு. எத்தனாவது ஸ்டெப்ல? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது ஸ்டெப்ல பெருசாயிட்டு இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு நம்பர் ஏறு வரிசையில போனோம்னா ரெண்டே ரெண்டு விதம் தான் பயன்பட முடியும். ஒன்னு கூட்டல், இல்லைன்னா பெருக்கல். அப்ப ஒன்னு கூட்டி கூட்டி எழுதிருக்கணும், இல்லைன்னா பெருக்கி பெருக்கி எழுதிருக்கணும். சோ ஓகே, அப்ப இதுல எதை சார் யூஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒரு நம்பர் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாச்சுன்னா அங்க கூட்டல், ஒரு நம்பர் வேக வேகமா பெருசாச்சுன்னா அங்க பெருக்கல். அப்ப கண்டிப்பா இதுல பெருக்கல் தான் சார் பயன்பட்டிருக்கு. அப்ப பெருக்கலை எப்படி சார் பயன்படுத்தலாம், ஏழு எப்படி பெருக்கல் முறையில எட்டாக்கலாம் அப்படின்றத மட்டும் யோசி. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தோடனே கடைசிக்கெல்லாம் போயிடாத. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஏழு எட்டாக்கணும், அது பெருக்கல் முறையில. சார் ஏழோட ஒன்னை கூட்டினாலே எட்டாயிடும், அது எப்படி நான் பெருக்கல் முறையில பெருக்கல் ஆக்குறது அப்படின்னா அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. யோசிச்சுப்பேன். ஏழை ஒன்னால பெருக்குனா என்ன? ஏழு. ஏழை ஒன்னால பெருக்குனா ஏழு, அதோட ஒன்ன கூட்டினா எட்டு. இதைத்தானே சார் நான் ஒன்ன கூட்டுங்கன்னு சொன்னேன். மா இங்க இங்க மட்டுமே கூட்டல் பார்க்க கூடாது, அடுத்தடுத்த ஸ்டெப்லயும் நம்ம பெருக்கிறத யூஸ் யூஸ் பண்ணணும். அப்ப ஃபர்ஸ்டே நம்ம பெருக்கிறத யூஸ் பண்றத யோசிச்சா மட்டும்தான் அடுத்தடுத்த ஸ்டெப்ல நமக்கு ஈஸியா புரிய ஆரம்பிக்கும். அப்ப ஏழை ஒன்னால பெருக்கி ஒன்ன கூட்டியிருக்கேன், என்ன ஆன்சர்? எட்டு. அப்போ ஒன்னால பெருக்கி ஒன்ன கூட்டியிருக்கேன். இப்ப எட்டை எப்படி பதினெட்டு ஆக்கலாம்ன்றதை யோசி. சார் எட்டை பதினெட்டு கிட்ட வரையும் இட்டுன்னு போனோம்னா ரெண்டால பெருக்கி பாருங்களேன். எட்டு ரெண்டு பதினாறு சார், பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு, கிட்டத்தட்ட பதினெட்டு கிட்ட போயிட்டேன். அப்ப இன்னும் கூட ரெண்டை கூட்டினா என்ன ஆயிடும்? பதினெட்டு வந்துடும். அப்ப கூட ரெண்டை கூட்டு பதினெட்டு. அப்போ ஏழை ஒன்னால பெருக்கி ஒன்னு கூட்டினா எட்டு, எட்டை ரெண்டால பெருக்கி ரெண்டு கூட்டினா பதினெட்டு. ஃபேன்சியா இருக்கா? One into one plus one into two plus two. அப்ப இதை த்ரீ த்ரீ. அப்ப பதினெட்டு மூணால பெருக்குனா ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலோட மூணு கூட்டினா ஐம்பத்தி ஏழு. சரியா போச்சு. அப்ப இதை எதால பெருக்கி இருப்பாங்க? நாலால பெருக்கி நாலு. அப்ப ஐம்பத்தி ஏழு இன்ட்டு நாலு இருபத்தெட்டு, பதினாலு இருபது, இருநூத்தி இருபத்தெட்டு. அப்ப அதோட நாலு கூட்டணும். இருநூத்தி இருபத்தி எட்டு ஒரு நாலு, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. அப்ப இந்த விடுபட்ட இடத்துல வர வேண்டிய எண் எது? இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோ. இந்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அஞ்சால பெருக்கி அஞ்சு கூட்டி இருந்தா உனக்கு யார் வந்திருப்பா? ஆயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு வந்திருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோ. இப்படியும் லாஜிக் இருக்கும். ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின். பத்து பதினாலு இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தெட்டு. சோ ஏறுது, வேகமா ஏறுது, கொஞ்சமா ஏறுது, வேகமா ஏறுது, கொஞ்சமா ஏறுது. இதுல நான் நல்லா எனக்கு பார்த்தோன்னே என்ன தெரிஞ்சுச்சுன்னா, இந்த பதினாலு இருபத்தெட்டு பதினாலு இருபத்தெட்டு ஆயிருக்குன்னா ரெண்டால பெருக்கி இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு ஆயிருக்குன்னா ரெண்டால பெருக்கி இருக்காங்க. அப்ப அறுபத்தெட்டு என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ரெண்டால பெருக்கணும். அறுபது அறுபது நூத்தி இருபது, எட்டு எட்டு பதினாறு, நூத்தி முப்பத்தி ஆறு ஆயிருக்கும் அப்படின்றத நான் யோசிச்சு போட்டு வைப்பேன். ஆனா இந்த நடு நடுவுல கேப் இருக்கே சார், நான் இங்க பாரு, இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டுனா நாலை கூட்டி இருக்காங்க, அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி எட்டுனா நாலை கூட்டியிருக்காங்க, பத்துல இருந்து பதினாலுனா நாலை கூட்டியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட்ல நாலை கூட்டுறாங்க, அடுத்தது என்ன பண்றாங்க? ரெண்டால பெருக்குறாங்க, திருப்பி நாலை கூட்டுறாங்க, திருப்பி ரெண்டால பெருக்குறாங்க. அப்ப நாலை கூட்டி ரெண்டால பெருக்கி, நாலை கூட்டி ரெண்டால பெருக்கி, நாலை கூட்டி ரெண்டால பெருக்குறாங்க. அப்ப ஃபைனலா எங்க வந்து நிக்குது? ரெண்டால பெருக்கிற ஸ்டெப் வந்து நிக்குது. அப்ப ரெண்டால அறுபத்தி எட்டு பெருக்குனா நூத்தி முப்பத்தி ஆறு. திருப்பி என்ன பண்ணிருப்பாங்க? இதோட நாலை கூட்டி இருப்பாங்க. நாலை கூட்டி இருந்தா விடை என்ன வந்திருக்கும்? நூத்தி நாற்பது. இன்னொரு விடை. ஓகேவா? ரெண்டு கொஸ்டின் மார்க் கொடுத்திருந்தா. சோ இப்ப இதுக்கு வாங்க. இதுவும் பாருங்களேன், சின்னதுல ஆரம்பிச்சு பெருசுக்கு போறாங்க. சோ சின்னதுல ஆரம்பிச்சு பெருசுக்கு போறாங்கன்னா நம்ம அகைன் ஒரு பெருக்கல்ல யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்ப மூணு யோசிக்கிறேன் சார், யோசிக்கலாம். சரி, ஒன்னால பெருக்கி ஒன்னை கூட்டினாங்க சார். நீங்க சொன்ன மாதிரி ஒன்னால பெருக்கி ஒன்னை கூட்டினாங்க சார். இப்ப மூணு பன்னெண்டா மாறி இருக்கே. இப்ப என்ன ரெண்டால பெருக்கி ரெண்டு கூட்டலாமா? ரெண்டால பெருக்கினா ஆறு தானே. சோ அப்ப வேற ஏதோ இருக்கு சார். சரி, வித்தியாசத்தை எடுத்து பார்த்துருவோம் சார். ஓகேவா? நம்ம வித்தியாசத்தை எடுத்து பார்ப்போம். இதுல ஒண்ணு ஒண்ணு கூட்டி இருக்கான். இதுல பன்னெண்டுல மூணு போச்சுன்னா ஒன்பதை கூட்டி இருக்காங்க. சூப்பர். இதுல ஏழுல ரெண்டு போச்சுன்னா ஏழுல ரெண்டு போச்சுன்னா அஞ்சு, மூணுல ஒண்ணு போச்சுன்னா ரெண்டு, இருபத்தஞ்சு கூட்டி இருக்காங்க சார். ஒன்னு ஒன்பது இருபத்தஞ்சு, ஒன்னு ஒன்பது இருபத்தஞ்சு, ஒன்னு ஒன்னு ஸ்கொயர் சார், ஒன்பது மூணு ஸ்கொயர் சார், இருபத்தஞ்சு அஞ்சு ஸ்கொயர். அப்ப ஒன்னு கியூ ஒன்னு ஸ்கொயர் மூணு ஸ்கொயர் அஞ்சு ஸ்கொயர் வந்துருச்சு. அடுத்தது கண்டிப்பா ஏழு ஸ்கொயர் வருதான்றதை செக் பண்ணிக்கோ. ஆறுல ஏழு போகாது, பதினாறுல ஏழு போகும். பதினாறுல ஏழு போச்சுன்னா என்ன வரும்? பதினாறுல ஏழு போச்சுன்னா ஒன்பது. இங்க ஏழு தானே இருக்கும். ஏழுல மூணு போச்சுன்னா நாலு, நாற்பத்தி ஒன்பதுன்றது ஏழு ஸ்கொயர். சரியா போச்சே? அப்ப அடுத்தது கண்டிப்பா ஒன்பது ஸ்கொயர் தான் வந்திருக்கும். அது எண்பத்தி ஒண்ணு. அப்ப எண்ப எண்பத்தாறோட எண்பத்தி ஒண்ணு என்ன பண்ணணும்? கூட்டி எழுதணும். சோ ஆறு ஒன்னு ஏழு எட்டு எட்டு பதினாறு. சோ ஆன்சர் நூத்தி அறுபத்தி ஏழு. அப்ப ஆறாவது கொஸ்டினுடைய விடை வந்து நூத்தி அறுபத்தி ஏழு. இது வித்தியாசத்தையே கண்டுபிடிச்சிட்டேன். பெருக்கல் போலான்றதை யோசிச்சேன், நம்பர் பெருசா இருக்கே, பெருக்கல் போலான்றதை யோசிச்சு இன்ட்டு ஒன்னு பிளஸ் ஒன்னு பண்ணேன். ஆனா அடுத்தது மூணை பன்னெண்டு ஆக்கிறதுக்கு எனக்கு வழி தெரியல. நாலால பெருக்குனா தான் டைரக்டா வருது. இல்லைன்னா இன்ட்டு மூணு பிளஸ் மூணு பண்ணிருக்கலாம். இன்ட்டு மூணு பிளஸ் மூணு, திருப்பி இதை இன்ட்டு அஞ்சு பிளஸ் அஞ்சு. கிட்டத்தட்ட இப்படி எடுத்துட்டு போனாலும் லாஜிக் ஒண்ணுதான். பாரு, இருபத்தஞ்சு கூட்டியிருக்கேன், இங்க இருபத்தஞ்சு தான். ஓகேவா? சாரி, வராது, இதுலயும் வராது. இன்ட்டு அஞ்சு பிளஸ் அஞ்சுல வரவே வராது, வாய்ப்பு இல்லை. ஓகேவா? சரி, அடுத்தது இது ஒன்னு நாலு இருபத்தி ஏழு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கொஸ்டின் மார்க் கேள்விக்குறி. இப்ப பாருங்க, இந்த நம்பர் எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான லாஜிக் இருக்கு. இதை யோசிச்சு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கேட்கலாம். சோ நம்பர்ஸ் வந்து தனித்தனியா இருக்கு, அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. வித்தியாசத்தை கண்டுபிடிச்சா போக முடியுமானா கண்டிப்பா முடியாது. இதுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு இந்த லாஜிக், நான் அதை மட்டும் சொல்லிடுறேன். சோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து ஒன் பவர் ஒன், ஒன்னின் மடங்கு ஒன்று. ஒரு சில வித்தியாசமான லாஜிக் இருக்கும்ல, அதுல இதையும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து டூ பவர் டூ, ரெண்டு ஸ்கொயர். மூணாவது வந்து த்ரீ பவர் த்ரீ. இந்த மூணு நம்பர் எனக்கு பார்க்கும்போது டவுட்டே வராது. ஏன்னா நாலுன்றது ரெண்டு ஸ்கொயர், இருபத்தி ஏழுன்றது மூணு கியூப். சோ இந்த ரெண்டு நம்பரை பார்க்கும்போது ரெண்டு ஸ்கொயர் மூணு கியூப்னு தெரியும். அப்ப ஒன்னு ஒன்னு பவர் ஒண்ணுன்னு எழுதலாம். அப்ப இதை எப்படி எழுதிருக்கலாம்னா நாலு பவர் நாலு. ஏன்னா நாலு நாலு முறை பெருக்குங்க, நாலு நாலு முறை பெருக்குங்க. செக் பண்ணி பாருங்க, நாலு நாள் பதினாறு, இந்த நாலு நாள் பதினாறு, பதினாறையும் பதினாறையும் பெருக்குனா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்ப நாலு பவர் நாலா? சரி, அப்போ அடுத்து கொஸ்டின் மார்க் இருக்க வேண்டிய இடத்துல எது வந்திருக்கணும்? அஞ்சு பவர் அஞ்சு வந்திருக்கணும். சார் அஞ்சு அஞ்சு பவர் அஞ்சு என்ன பண்ணணும்? அஞ்சு முறை பெருக்கணும். அஞ்சு இன்டூ அஞ்சு இன்டூ அஞ்சு இன்டூ அஞ்சு இன்டூ அஞ்சு, அஞ்சு அஞ்சு முறை பெருக்கணும். ஸோ ஐஐ இருபத்தஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, இன்னொரு அஞ்சு அப்படியே இருக்கு.
சோ இந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அறுநூத்தி இருபத்தஞ்சு, ஏன்னா இருபத்தஞ்சு ஸ்கொயர் அறுநூத்தி இருபத்தஞ்சுல, அப்ப அதோட அஞ்சு பெருக்கணும். அப்ப அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, பன்னெண்டு, ஒன்னு ரிமைண்டர், ஆறு அஞ்சு முப்பது, முப்பத்தி ஒன்னு. சோ இந்த இடத்துல வர வேண்டியது மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு. இதுதான் ஐந்தின் மடங்கு பவர் ஐந்தினுடைய பலன், மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு. அப்ப இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. Logic is very important. அடுத்தது இருபத்தி மூணு, இது அசால்ட்டா நீ சொல்லிடுவ. சோ உனக்கான கொஸ்டினா இது விடட்டுமா? இதுக்கு ஆன்சர் நீ பண்ற எட்டாவது கொஸ்டினுக்கு, இல்ல நானே பண்ணிட்டுமா? இருபத்தி மூணு இருபத்தெட்டு, இருப எட்டுல மூணு போச்சுன்னா அஞ்சு, அப்ப அஞ்சு கூட்டி எழுதியிருக்காங்க. அடுத்தது பதினாலு, பதினாலுல எட்டு போச்சுன்னா திருப்பியும் எவ்வளோ கூட்டியிருக்காங்க? ஆறு, ஆறை கூட்டியிருக்காங்க. சரி, அடுத்தது பதினொன்னுல நாலு போச்சுன்னா ஏழு, ஏழை கூட்டி எழுதியிருக்காங்க. அடுத்தது ஒன்பதுல ஒண்ணு போச்சுன்னா எட்டு, எட்டு கூட்டி எழுதியிருக்காங்க. ஸோ அஞ்சு ஆறு ஏழு எட்டு வித்தியாசம். அப்ப அடுத்த வித்தியாசம் கண்டிப்பா என்ன இருக்கணும்? ஒன்பது தான் வித்தியாசமா இருக்கணும். நாற்பத்தி ஒன்பதோட ஒன்பது கூட்டி இருந்தா என்ன விடை வந்திருக்கும்? ஐம்பத்தி எட்டு. அவ்வளவுதாம்மா, முடிஞ்சிச்சு. ஐம்பத்தி எட்டு விடை. இந்த ஸ்லைடும் ஓவர். ஸோ அடுத்தது இது ரெண்டு கொஸ்டின்ல எது நீங்க போடுறீங்க அப்படின்னா இதை நீங்க போடுங்க. பத்தாவது கொஸ்டின் வந்து உங்களுக்கான ஹோம்ஒர்க். பத்தாவது கொஸ்டின் வந்து ஹோம்ஒர்க். கமெண்ட் பண்ணுங்க இந்த ஆன்சர் என்னன்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன் நான் நடுவுல கொடுக்குறேன்னா அப்பதான் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, எவ்வளவு தூரம் வீடியோ பார்த்திருக்கீங்கன்னு என்னால அசம்ஷன் எடுத்துக்க முடியும். ஸோ ஓகே, இந்த பத்தாவது கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க், இருபதாவது கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் தான். ஸோ பத்தாவது கொஸ்டின் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க என்ன ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அஞ்சு பதினொன்னு ஆயிருக்கு. அஞ்சு பதினொன்னு எவ்வளவு வித்தியாசம்? ஆறு. அடுத்தது ஆறு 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 ரெண்டு வித்தியாசம். அடுத்தது எட்டு, அடுத்தது எட்டு. சோ ரெண்டு தடவை ஆறை கூட்டியிருக்காங்க, ரெண்டு தடவை எட்டை கூட்டியிருக்காங்க, அடுத்தது பத்தை கூட்டியிருக்காங்க. அப்போ ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு, அப்ப ரெண்டு பத்து தானே கூட்டியிருப்பாங்க. அப்ப அடுத்த வித்தியாசமும் பத்து தானே இருக்கும். அப்ப ஆன்சர் என்னமா? ஐம்பத்தி மூணு. சோ வித்தியாசத்தை பார்த்தாலே லாஜிக் வருது. ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு பத்து, இந்த மாதிரி வித்தியாசம். இப்போ இந்த கொஸ்டின் இந்த நேரத்துக்கு கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு எழுதி இருந்தீங்கன்னா பண்ணிருக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் நான் டைம் தரேன். டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல இந்த கொஸ்டினுக்கான பண்ணிடுங்க. ரெண்டு ஏன் அஞ்சு ஆச்சு, அஞ்சு ஏன் பத்து ஆச்சு, பத்துக்கு பதினேழுக்கு என்ன வித்தியாசம், பதினேழுக்கு இருபத்தி ஆறுக்கு என்ன வித்தியாசம், இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி ஏழுக்கு என்ன வித்தியாசம், அப்ப முப்பத்தி ஏழுக்கு என்ன வித்தியாசம் கண்டுபிடிச்சிருந்தா அந்த கேள்விக்குறியிட்ட இடத்துல என்ன மறந்துருக்குன்றதை நீங்க இந்த நேரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ ஏழாவது கொஸ்டின் போலாம். சோ ஏழாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா என்னடா இது தொண்ணூத்தி ஏழுலாம் கொடுத்துருக்காங்களேலாம் பயப்படாதீங்க. சோ அகைன் நம்மளுடைய பொதுவான விஷயம் என்ன, வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது தான். தொண்ணூத்தி ஏழு தொண்ணூறா மாறி இருக்கு, அதாவது குறைஞ்சிருக்கு. அப்ப எத்தனை நம்பரை குறைச்சிருக்காங்கன்னா ஏழு நம்பரை குறைச்சிருக்காங்க. ஏன்னா தொண்ணூத்தி ஏழுல தொண்ணூறு போச்சுன்னா ஏழு, அடுத்தது பத்துல ஆறு போச்சுன்னா நாலு, எட்டு இருக்கும், எட்டுல ஏழு போச்சுன்னா பதினாலு. இப்ப பதினாலு கம்மி பண்ணிருக்காங்க. பா ஏழு பதினாலு, ஒரு லாஜிக் கண்ணுல படுது, ஏன்னா ஏழாவது வாய்ப்பாடு மாதிரி தெரியுது. இப்போ ஆறுல அஞ்சு போச்சுன்னா ஒண்ணு, ஏழுல அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, இருபத்தொன்னு கம்மி பண்ணிருக்காங்க. பாரு, ஏழாவது வாய்ப்பாடு தான். ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூ ஏழு இருபத்தி ஒண்ணு. அப்ப அடுத்த வித்தியாசம் கண்டிப்பா நாலு ஏழு வந்திருக்கணும், இருபத்தி எட்டு. கூட்டணுமா கழிக்கணுமா?
கழிக்கணும், ஏன்னா நம்பர்ஸ் குறைஞ்சிட்டு வருது. அப்ப ஐம்பத்தி அஞ்சுல இருபத்தி எட்டு போச்சுன்னா, பாஞ்சுல எட்டு போச்சுன்னா ஏழு, நாலுல ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. ஸோ ஆன்சர் இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு தான் இந்த கேள்வியினுடைய பதிலா இருக்கும். ஸோ இங்க வாங்க, நம்பர் தான் பெருசு, லாஜிக்கோ சிறுசு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இருநூத்தி ரெண்டா மாறி இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி எட்டு இருநூத்தி ரெண்டா மாறி இருக்கு. அப்ப நாலு கூட்டி எழுதியிருக்காங்க, ஃபோர். அடுத்தது இருநூத்தி ரெண்டு இருநூத்தி பதினொன்னா மாறி இருக்கு. அப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒன்பதை கூட்டி எழுதியிருக்காங்க. நாலு ஒன்பதுன்னு வந்தோடனே முடிவு பண்ணிடுவேனே, இது ரெண்டு ஸ்கொயர், இது மூணு ஸ்கொயர். அடுத்தது ஏழுல ஒண்ணு போச்சுன்னா ஏழுல ஒண்ணு போச்சுன்னா ஆறு. அடுத்தது இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஒண்ணு போச்சுன்னா பதினாறு. அப்ப நாலு ஸ்கொயர் கூட்டி எழுதியிருக்காங்க. அப்ப அடுத்தது கண்டிப்பா அஞ்சு ஸ்கொயரை தான் கூட்டி எழுதியிருக்கணும். அஞ்சு ஸ்கொயர் என்னன்னா இருபத்தி அஞ்சு. அப்ப இருநூத்தி இருபத்தி ஏழோட இருபத்தஞ்சு கூட்டுங்க, இருநூத்தி இருபத்தி ஏழு இருபத்தி அஞ்சு, இது பன்னெண்டு, இது அஞ்சு, இது ரெண்டு. சோ இங்க என்ன வரும்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் உன்னுடைய பன்னிரெண்டாவது கேள்விகளுக்கான விடை. நடுவுல பத்தாவது கேள்வி கேட்டிருந்தா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. இது பாருங்க, புள்ளி எல்லாம் வச்சு கொஸ்டின் வந்திருக்கு. மூன்றரை, பத்து, ஏழு, பத்தரை, பதினாலு. ஹம் புள்ளி வச்சு வந்தோடனே சில பேருக்கு தடுமாற்றம் வரும். அதாவது ஒரு கேள்வியை பார்த்த உடனே உன்னை சின்னதா பயப்பட வச்சுட்டா போதும், அந்த கேள்விக்கான பாதி வெற்றியே கேள்வி எடுத்தவர் வந்து அடைஞ்சிடுவார் அப்படின்ற மாதிரி தான். சோ என்ன சார் புள்ளி வச்சிருக்காங்களே அப்படின்னா நம்ம கோலம் போட்டுருவோம், புள்ளி தானே வச்சாங்க, நம்ம கோலமே போட்டு விட்டுருவோம். சோ பெருசாலாம் இருக்காதுமா, நம்ம திருப்பி வித்தியாசத்தை கண்டுபிடிச்சாலே போதும். இப்ப மூன்றரை ஏழா இருக்குன்னா ஏழுல பாதி தானே மூன்றரை, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ மூன்றையே கூட்டியிருக்காங்க, மூணு புள்ளி அஞ்சு கூட்டியிருக்காங்க. அடுத்தது மூ ஏழுல இருந்து மூணை கூட்டினா பத்து, ஏழுல இருந்து மூணை கூட்டினா பத்து, இங்க ஆனா பத்தரை இருக்கு. அப்ப மூணு புள்ளி அஞ்சு திருப்பி கூட்டியிருக்காங்க. அப்ப அகைன் ஒரு மூணு புள்ளி அஞ்சு கூட்டியிருக்காங்க. அப்ப பத்தரையில இருந்து மூன்றைய கூட்டினா நமக்கு என்ன வரும், பதினாலு. அப்ப பதினாலுல இருந்து மூன்றைய கூட்டி இருந்தா அடுத்த விடை. சோ பதினாலோட மூணை கூட்டினா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, மூன்றைய கூட்டணும். சோ பதினேழு புள்ளி அஞ்சு. ஓகேவா? சோ சிம்பிள் தான் கணக்கு எப்படி போடுறது. சார் மூன்றரை எல்லாம் நான் எப்படி உட்காந்து கூட்டுவேன்னா மூணு கூட்டிட்டு கூட அரைய போட்டுக்கோ, அவ்வளவுதான். பதினாலோட மூணு கூட்டினா பதினேழு, கூட அரைய போட்டா பதினேழு, அவ்வளவுதான். சோ இந்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் இருபத்தெட்டு முப்பத்தெட்டு, சார் இருபத்தொன்பது முப்பத்தெட்டு நாற்பத்தி ஏழு. எனக்கு இது பார்க்கும்போதே ஒரு லாஜிக் தெரியுது. ஒன்பது எட்டு ஆயிருக்கு, எட்டு ஏழு ஆயிருக்குன்னா அடுத்தது இங்க கண்டிப்பா ஆறு தான் ஆயிருக்கணும். ரெண்டு மூணு நாலுன்னா இங்க அஞ்சு வந்திருக்கணும். நான் ரெண்டா ஒரு ஒரு நம்பரா பாக்குறேன். ஒன்பது எட்டாயிருக்கு, எட்டு ஏழாயிருக்கு, அப்ப ஏழு ஆறு ஆகும். சோ ரெண்டு மூணாயிருக்கு, மூணு நாலாயிருக்கு, அப்ப நாலு அஞ்சாயிருக்கும். சோ அந்த ஒரு ஒரு நம்பராவே பார்த்து நான் சொல்லிட்டேன். ஆனா ஒரிஜினல் லாஜிக் என்னன்னா ஒன்பதை கூட்டி இருக்காங்க, ஒன்பதை கூட்டி இருக்காங்க, ஒன்பதை கூட்டி இருக்காங்க. சோ ஐம்பத்தி ஆறு தான் விடையா இருந்திருக்கும். சோ ரெண்டாவது இந்த கொஸ்டினோட லாஜிக் ஓவர். சோ பதினஞ்சு பதினஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஏத்த இறக்கமா இருக்கு. முப்பத்தாறு அறுபத்தி மூணு ஆகி அறுபத்தி மூணு நாற்பத்தஞ்சு ஆகி நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலா போய் ஐம்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஆகி முப்பத்தி ரெண்டு என்னவாயி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்கப்பா, ஈஸியான ஒரு கொஸ்டின். சோ என்னன்னா இதோட ஸ்பிளிட் அப் கொஸ்டின். ஓகேவா? இது மாதிரி ஒரு கொஸ்டின் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல எல்லாம் கேட்டிருந்ததுதான். சோ கண்ணாடி பிம்பங்கள் மாதிரி மிரர் இமேஜ் மாதிரி ரெப்ளிகேட் ஆயிருக்கு. முப்பத்தி ஆறு ஆறு மூணு அப்படி ஆயிருக்கு. நாற்பத்தஞ்சுல அஞ்சு நாலு. அப்ப இங்க இருக்கக்கூடிய ரெண்டு, இங்க இருக்கக்கூடிய மூணு. அப்ப முப்பத்தி ரெண்டு என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு. சிம்பிள் கொஸ்டின் தானே. Answer is over. So பதினஞ்சாவது கொஸ்டினுடைய லாஜிக்கும் ஓவர். சோ இங்க வந்து பாருங்களேன், ஜீரோல தொடக்கி வச்சிருக்காங்க. எத்தனாவது கொஸ்டின்? பதினாறாவது கொஸ்டின். என்ன சார் கொஸ்டின் எல்லாம் ஜீரோல ஸ்டார்ட் ஆகுமானா ஆகும். ஏன்னா நம்மள குழப்பணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணா ஸ்டார்ட் பண்ணலாமே. இந்த கொஸ்டினை நீங்க நார்மலா வித்தியாசம் எடுத்தாலும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ஒரிஜினல் லாஜிக்னு ஒரு இருக்கும்ல, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு கொஸ்டினுக்குமே ஒரிஜினல் லாஜிக்னு ஒண்ணு இருக்கு. நம்ம தான் என்ன பண்றோம், அந்த ஒரிஜினல் லாஜிக்கை கண்டுபிடிக்க தெரியாம டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ் எடுத்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுக்குமே ஒரிஜினல் லாஜிக் இருக்கு. அந்த ஒரிஜினல் லாஜிக் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஜீரோ ஏழாயிருக்கு ஏழு இருபத்தாறாயிருக்கு அப்படின்றதெல்லாம் மறந்துட்டு ஜீரோவை எப்படி எடுத்துட்டு வரலாம். இந்த நம்பர்லாம் பார்க்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட கியூப் வேல்யூ கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு. கிட்ட இருக்கிற மாதிரி கியூப் வேல்யூன்னு சொல்ல, கியூப் வேல்யூக்கு பக்கத்துல இருக்கிற வேல்யூ. இப்ப அறுபத்தி நாலு அறுபத்தி நாலுன்றது நாலு கியூப். ஆனா இங்க என்ன இருக்கு? அறுபத்தி மூணு. அப்ப நாலு கியூப்ல இருந்து ஒன்னு கழிச்சு எழுதிருக்காங்க. இருபத்தி ஏழுன்றது மூணு கியூப். ஆனா இங்க இருபத்தி ஆறு இருக்கு. அப்ப மூணு கியூப்ல இருந்து ஒன்னு கழிச்சு எழுதிருக்காங்க. அப்ப நாலு கியூப்ல இருந்து ஒன்னு கழிச்சா அறுபத்தி மூணு, மூணு கியூப்ல இருந்து ஒன்னு கழிச்சா இருபத்தி ஆறு. அப்ப ரெண்டு கியூப் எட்டு, ஒன்னு கழிச்சா ஏழு, ஒன்னு கியூப் ஒன்னு, அதுலயும் ஒன்னு போச்சுன்னா ஜீரோ. இப்ப ஈஸியா இருக்கா? எல்லாமே கியூப் வேல்யூ கிட்ட இருக்கு, இல்லைன்னா ஸ்கொயர் வேல்யூ கிட்ட இருக்கு. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வேணும்னே வைப்பாங்க. ஆனா வித்தியாசத்தை கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் வந்துரும். நான் வந்து டைரக்டா லாஜிக் என்னன்னு சொல்றேன். One cube minus one, two cube minus one, three cube minus one, four cube minus one. அப்ப இங்க என்ன இருக்கணும்னா five cube minus one. Five cube என்னமா? நூத்தி இருபத்தி அஞ்சு. இதுல ஒன்னு போச்சுன்னா நூத்தி இருபத்தி நாலு. சோ ஆன்சர் வந்து நூத்தி இருபத்தி நாலு தான் இருந்திருக்கு. ஓகேவா? இன்னும் நாலே கொஸ்டின் தான், டக்குன்னு முடிச்சிடலாம். இங்கேயும் பாருங்க, நம்பர் பெருசு, நம்பர் பெருசா இருந்தாலும் லாஜிக் சிறுசா இருக்கும்பா. சோ அதனால யோசிச்சு பாருங்க. நம்பர் குறைஞ்சிருக்கு. எத்தனை நம்பர் குறைச்சிருக்காங்க? நாலு. நாலுன்னு வந்தோடனே உங்க கண்ணுல தொண்ணுன்னு வந்து எது உட்காரணும்? ஸ்கொயர் வேல்யூ தான். அடுத்தது ஒன்பது தான் கம்மி பண்ணிருக்காங்க பாருங்க. ஓகேவா? அஞ்சுல சாரி பதினாலுல அஞ்சு போச்சுன்னா ஒன்பது. இங்க பதினெட்டு இருக்கும், பதினெட்டு இருக்கும், பதினெட்டு பதினெட்டு ஜீரோ. ஓகே, ஒன்பது. அப்ப இது டூ ஸ்கொயர், இது த்ரீ ஸ்கொயர். ஆப்வியஸ்லி இங்க என்ன இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஃபோர் ஸ்கொயர் தான். செக் வேணா பண்ணிக்கோங்க. பதினஞ்சுல ஒன்பது போச்சுன்னா பதினஞ்சுல ஒன்பது போச்சுன்னா ஆறு சார். அப்ப இங்க பதினேழு இருக்கும். பதினேழுல பதினாறு போச்சுன்னா ஒன்னு சார். அப்ப பதினாறு கம்மி பண்ணிருக்காங்க. அப்ப அடுத்தது நம்ம என்னதான் கம்மி பண்ணி ஆகணும்னு பாத்தீங்கன்னா மைனஸ் இருபத்தி அஞ்சு. அப்ப நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருபத்தி அஞ்சு போச்சுன்னா ஒன்பதுல அஞ்சு போச்சுன்னா நாலு, ஆறுல ரெண்டு போச்சுன்னா நாலு. சோ ஒன்னு. ஆன்சர் நூத்தி நாற்பத்தி நாலு. நூத்தி நாற்பத்தி நாலு. பதினேழாவது கொஸ்டின் ஓவர். பதினெட்டு. பதினெட்டுக்கு நீ கமெண்ட் பண்றியா இல்ல நானே சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நீங்களே சொல்லிடுங்க தான் சொல்லுவீங்க. சரி, ஓகே, ட்ரை பண்ணலாம், நம்மளே சொல்லிடலாம். இப்ப ஐநூத்தி முப்பத்தி நாலுன்றது ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஆயிருக்கு. சோ முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு ஆயிருக்குன்னா ஒன்பதை கூட்டியிருக்காங்க. Okay sir. அடுத்தது ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு போச்சுன்னா வித்தியாசத்தை கண்டுபிடி. ஒன்பதுல மூணு போச்சுன்னா ஆறு, அஞ்சுல நாலு போச்சுன்னா ஒன்னு, பதினாறு கூட்டியிருக்காங்க. அப்போ ஒன்பது பதினாறுனாலே தெரிஞ்சு போச்சு. இது த்ரீ ஸ்கொயர், இது ஃபோர் ஸ்கொயர். அடுத்தது நாலு, பதினாலுல ஒன்பது போச்சுன்னா அஞ்சு, அடுத்தது ஐம்பத்தி ஏழு இருக்கும், இருபத்தஞ்சு. ஓகேவா? இருபத்தஞ்சு கூட்டியிருக்காங்க. இது ஃபைவ் ஸ்கொயர். அப்ப அடுத்தது கண்டிப்பா முப்பத்தி ஆறு இருக்கும், அது சிக்ஸ் ஸ்கொயர். அப்ப அடுத்தது கண்டிப்பா செவன் ஸ்கொயர், ஃபார்ட்டி நைன் தான் இருக்கணும், அதையும் கூட்டி இருக்கணும். ஓகேவா? ஃபார்ட்டி நைன் கூட்டு சிக்ஸ் டுவெண்ட்டி பிளஸ் ஒரு forty six sixty six sixty nine. ஓகேவா? ஆன்சர் அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது. அறுநூத்தி இருபத்தியோட இருபதோட நாற்பத்தி ஒன்பது கூட்டி இருக்கணும். ஓகேவாமா? சோ பத்தொன்பதாவது கொஸ்டின், இது கொஞ்சம் பெரிய கொஸ்டின், ஒரு லாஜிக் இதுல இருக்குமேன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். இருபதாவது கொஸ்டின் உனக்கு அகைன் ஹோம் ஒர்க், அது நீ போடதான் போற, அது நான் காமிக்கிறேன். அடுத்தது சோ ஏழு இருபத்தஞ்சு அறுபத்தி ஒன்னு நூத்தி இருபத்தி ஒன்னு. ஆக்சுவலா நான் டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ்னு ஒரு லாஜிக் யூஸ் பண்ண சொன்னேன். இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ்னே அதுக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, முதல் வித்தியாசத்துல ஆன்சர் வரலன்னா ரெண்டாவது வித்தியாசத்துக்கு போகணும், அதுல ஆன்சர் வரலன்னா மூணாவது வித்தியாசத்துக்கு போகணும். இந்த மாதிரி வித்தியாசத்துக்கு வித்தியாசம் எடுத்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் தான். ஏழுல ஆரம்பிச்சு நூத்தி இருபத்தி ஒன்னு போயிருக்கு, சம்பந்தமே இல்லாம. சோ வித்தியாசத்தை ஃபர்ஸ்ட் வித்தியாசம் நான் எடுக்கும்போது இருபத்தஞ்சுல ஏழு போச்சுன்னா இருபத்தஞ்சுல ஏழு போச்சுன்னா பதினெட்டு, இருபத்தஞ்சுல ஏழு போச்சுன்னா பதினெட்டு. அடுத்தது அறுபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு போச்சுன்னா பதினொன்னுல அஞ்சு போச்சுன்னா பதினொன்னுல அஞ்சு போச்சுன்னா ஆறு. அடுத்தது அஞ்சுல ரெண்டு போச்சுன்னா மூணு, முப்பத்தி ஆறு. சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அறுபது. அடுத்த வித்தியாசம் என்னன்னு எனக்கு தெரியல, அடுத்த வித்தியாசம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா பதினெட்டு முப்பத்தி ஆறு அறுபது சம்பந்தமே இல்லாம இருக்கு வித்தியாசம், ஒரு வாய்ப்பாடாவும் இல்ல ஒரு சீராவும் இல்ல. அப்ப நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் வித்தியாசத்துல எனக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க தெரியலன்னா ரெண்டாவது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் கண்டுபிடி. முப்பத்தி ஆறுல பதினெட்டு போச்சுன்னா பதினெட்டு, அறுபதுல முப்பத்தி ஆறு போச்சுன்னா இருபத்தி நாலு. ஓகேவா? சோ இப்ப அடுத்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும்னா இங்க இருக்கிற வித்தியாசம் எனக்கு வேணும். இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிச்சாதான் இங்க விடையை கண்டுபிடிக்க முடியும். அப்ப இங்க இருக்கிற வித்தியாசம் எனக்கு வேணும். அப்ப வித்தியாசத்தை வச்சு எனக்கு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல, அதுக்கு வித்தியாசம் எடுத்து பார்த்தேன். இதுதான் வித்தியாசத்திற்கு வித்தியாசம் எடுத்து பார்த்தல், டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ் சொல்லுவாங்க. சோ இதுவரை எனக்கு தெரியல. ஃபைனலா பாரு, பதினெட்டு இருபத்தி நாலு ஏன் ஆகணும், ஆறை கூட்டி இருக்கணும். அப்ப அடுத்த வித்தியாசத்துக்கும் கண்டிப்பா ஆறை கூட்டி இருக்கணும். அப்ப இருபத்தி நாலோட ஒரு ஆறு முப்பது, அப்ப இந்த வித்தியாசம் முப்பது, அறுபதோட ஒரு முப்பது தொண்ணூறு, அப்ப இந்த வித்தியாசம் ஒரு தொண்ணூறு, நூத்தி இருபத்தி ஒன்னோட ஒரு தொண்ணூறுன்னு கூட்டணும். ஒன்னு ஏழு சாரி கழிச்சு தொலைச்சிட்டேன், ஒன்னு பதினொன்னு ரெண்டு இருநூத்தி பதினொன்னு. அப்ப ஆன்சர் இருநூத்தி பதினொன்னு. அப்ப இந்த மாதிரி வித்தியாசத்துக்கு வித்தியாசம் எடுத்தா கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம். அதுலயும் இந்த கடைசியில இந்த ஆறு ஆறு வர மாதிரி கொஸ்டின் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து நிற்கும். நிறைய லாஜிக்ல கண்டிப்பா ஆறு ஆறுன்னு கடைசியில ஃபைனலா எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. சோ இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி வித்தியாசத்துக்கு வித்தியாசம் எடுக்கிறது. சோ இருபதாவது கொஸ்டின் உனக்கான ஹோம் ஒர்க்னு சொன்னல, ஒரு மாதிரியான கொஸ்டின் தான். நான் தான் சொன்னல, பெருக்கலை பயன்படுத்துங்க, இந்த நம்பர் எப்படி இந்த நம்பர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு into one plus one into two plus டூன்னு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கொஸ்டினுக்கான லாஜிக் உங்களுக்கு கண்டிப்பா பிரேக் அவுட் ஆகும். ஸோ நீயும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுவ, பிரேக் பண்ணி கொஸ்டினுக்கான லாஜிக்கை பிரேக் பண்ணி. ஸோ NUMBER SERIES over. மொத்தமா முப்பது கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணிருக்கோம். எண் வரிசையை பத்தின எல்லா டீடைல்ஸுமே தெரிஞ்சிருப்பீங்க. சோ உங்களுக்கான புக்ஸ் எடுத்து நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, எளிமையா முடிச்சிடலாம். ஓகேவா? சோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.